அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல பொதுத்தமிழ் ஆரம்பித்து போய்கிட்டு இருக்குது. பொதுத்தமிழில் 7 யூனிட்டில் 7வது யூனிட்டு முற்றிலும் முடித்து தனி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட் யூனிட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் 2 தலைப்பு, ஒன்று எழுத்து, மற்றொன்று சொல். இதில் நாம் சந்திப்பிழையில் வல்லினம் மிகுமிடம் மிகா இடம், அடுத்ததாக புணர்ச்சி விதிகள் 5 பகுதிகளாக பார்த்தோம். பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு குறில் நெடில் வேறுபாடு பார்த்தோம். லகர லகர ழகர வேறுபாடு பார்த்தோம். இப்போது இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா நகர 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 வேறுபாடு. சரிங்களா? இது நாவலில் வரக்கூடியது நகர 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 வேறுபாட்டை இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நாம் இந்த பாடக்குறிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 450 பக்கங்களை கொண்டது நம்முடைய இந்த பொதுத்தமிழ் பாடக்குறிப்பு. இந்த 450 பக்கங்களை கொண்ட இந்த பொதுத்தமிழ் பாடக்குறிப்பை சுமார் 200 ரூபாய்க்கு நம்ம வந்து பிடிஎஃபாக சேல்ஸ் பண்ணிருக்கோம். இன்னும் சாஃப்ட் காப்பியாக தான் கொடுத்துருக்கோம். ஹார்ட் காப்பியாக போடுற அளவுக்கு இன்னும் நம்ம இன்னும் ரெடி ஆகலை. அதனால் 200 ரூபாய் நீங்கள் நம்ம அகாடமியுடைய QR கோடுக்கு சென்ட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃபாக இந்த 450 பக்கங்களை கொண்ட பாடக்குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், ஊர், மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கிறோம். சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு தனி ரிஜிஸ்டர் நம்பர் க்ரியேட் பண்ணிவிட்டு எப்பப்போல்லாம் நம்ம அப்டேட் பண்ணுறோமோ இதன் பிறகு அது குரூப் 2வாக இருந்தாலும் சரி 4ஆக இருந்தாலும் சரி, பொது தமிழ் வாங்க ஒரு டைம் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அதனுடைய அப்டேஷன் பண்ண பண்ண நாங்கள் ஒரு டைம் வாங்குகிற நண்பர்களுக்கு இலவசமாகவுமே அடுத்தடுத்து நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணின மெட்டீரியலை சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது நம்ம இன்றைய காணொலிக்கு போகலாம். நகர பாருங்கள், நகர நகர அடுத்ததாக இருக்குது. இந்த நகர வேறுபாட்டை நம்ம இன்றைய காணொலியில் காணலாம். முதல்ல அனல். அனல் அப்படிங்கிறது தாடி அப்படின்னு பொருள் சொல்கிறாங்க. முகத்தில் வரக்கூடிய தாடி அனல் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு சுழினா அப்படிங்கிறது நெருப்பை குறிக்கக்கூடியது. அனல் அப்படிங்கிறது அனல் மீது பனித்துளி பாட்டு இருக்குல்ல, அப்படின்னா என்ன? நெருப்பின் மீது பனித்துளி, அதுதான் அந்த நெருப்பு தான் இந்த அனல். ஆணி அப்படிங்கக்கூடியது இரும்பு ஆணி. இந்த ஆணி அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் ஒன்று. ஊன் அப்படின்னா உணவு, ஊன் உணவு. இந்த ஊன் அப்படிங்கிறது இறைச்சி, மாமிசத்தை குறிக்கக்கூடியது. கணம் அப்படின்னா கூட்டம்.
மனிதர்கள் கூடக்கூடிய இடத்தை கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கணம் அப்படிங்கிறது பாரம், ரொம்ப கனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் இந்த கணம். நாம் அன்றாட வாழ்வில் சொல்லினுடைய பொருள் தெரியாமையே வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். இப்போ நீங்கள் நம்ம பார்த்ததுக்கு பிறகு சொல்லுவோம், அது இந்த கணமாக பாரதியாரா பாரதிதாசனான்னு வடிவேல் கேட்கறது போல் இந்த கணமா அந்த கணமா அப்படிங்கிறது நம்ம வரும். கணம் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் அது 2 சுழினாவா 3 சுழினாவாங்கிறத பெரும்பாலானோர் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. அடுத்ததாக அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய். அன்னம் அப்படின்னா மேல்வாயை குறிக்கும், மேல்வாய். அன்னம் அப்படிங்கிறது பறவையையும் குறிக்கும். இன்னொரு அன்னம் சோற்றையும் குறிக்கக்கூடியது. அன்னத்தில் கையை வச்சாலும் இப்போ கன்னத்தில் கையை வைக்க மாட்டான் பார்ல வடிவேலு, அதுபோல் அன்னம் அப்படிங்கிறது எந்த அன்னம், இதுதான் அந்த அன்னம் அப்படிங்கிறது. அன்னம் அப்படிங்கிறது மேல்வாயையும் குறிக்கும், சோறையும் உணவையும் குறிக்கும். இந்த அன்னம் அப்படிங்கிறது அன்னப்பறவையை குறிக்கும். அடுத்ததாக ஆணை. ஆணை, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். ஆணை அப்படிங்கிறது கட்டளை. ஆணை அப்படிங்கிறது வட்டார வழக்கு. ஆணை அப்படின்னா யானையை குறிக்கும். யானையை தான் மருவி ஆணை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக அரண் அப்படின்னு சொல்லக்கூடியது கோட்டை, பாதுகாப்பு, மதில். பண்டைய அரசர்கள் அரண் அமைத்து ஆட்சி செய்தனர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா பாதுகாப்போடு கோட்டையை அமைத்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. இந்த அரண் அப்படின்னா கடவுள் சிவனை குறிக்கக்கூடியது அரண். அணை அப்படின்னா கட்டி தழுவுதல், கட்டி பிடித்தல், தழுவு, வரப்புன்னும் ஒரு அணை. அணை அப்படிங்கிறத மேட்டூர் டேம் அணை சொல்கிறாங்கள, தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய அணை, அந்த அணை இது அணை. தழுவு, வரப்பு, நீர்த்தேக்கம், அந்த அணை, இதெல்லாம் இந்த அணை சொல்கிறோம். இந்த அணை அப்படிங்கிறது என்னன்னா தாயை, அம்மாவை குறிக்கக்கூடியது தான் அணை. இன்னொன்று அத்தனை அப்படின்னு கவுண்டிங்கில் சொல்லக்கூடியது அத்தனை. ஆண் அப்படிங்கிறது ஆண் பால், ஆண்களை குறிக்கக்கூடியது, மேல் ஜெண்டர். இந்த ஆண் அப்படிங்கிறது பசுவை குறிக்கும். ஆண் அப்படின்னா பசு. அடுத்ததாக இணை அப்படின்னா ஒப்பு. இணை, இணை அப்படின்னா இணைத்தல்னா ஒப்பு, ஒப்புமை. இந்த இணை அப்படின்னு வருந்து, இணை அப்படின்னா வருந்து. உண்ணி அப்படின்னா சிறிய உயிரி. நாய்கிட்ட எல்லாம் அந்த இருக்கும், ரொம்ப குளிக்காமல் இருக்கும் போச்சுன்னா அதில் அந்த உயிரி வந்து தொற்றுண்ணியோட வரும். தொற்று உயிரி அது உண்ணி. இந்த உண்ணி அப்படின்னா நினைத்து அப்படின்னு பொருள். ஊன் அப்படின்னா சாப்பிடு, சாரி உன். உன் அப்படின்னா சாப்பிடுது. உன், உண்டான், உண்ணு அப்படிங்கிறது சாப்பிடு. இந்த உன் அப்படின்னா உன்னுடைய, இந்த பொருள் உன்னுடையது. உன் பெயர் எழுது அப்படின்னு சொல்லணும்ல, அப்போ உன்னுடைய பெயர் எழுது. என்ன அப்படின்னா திங்கிங், நினைக்கிறதல். என்ன, இந்த என்னன்னா கேள்வி, கேள்வி சொல்ல அப்படிங்கிறது என்ன சொல்ல போகிற. எவன் அப்படின்னா எவ்விடம். இந்த எவன்னா யாவன், எவன் யாரை அப்படின்னு கேட்கக்கூடியது எவன். இது இந்த எவன் அப்படிங்கிறது எந்த இடம், எந்த இடம் அப்படிங்கிறது தான் எவன் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஏனை அப்படின்னா தொட்டில். இந்த ஏனைனா மற்ற, ஏனையவை, ஏனைய இதை தவிர மற்றதை சொல்கிறோம்ல. ஏனை அப்படின்னா தொட்டில், இந்த ஏனை அப்படின்னா மற்றை. கண்ணன் அப்படின்னா கிருஷ்ணன், கடவுளை குறிக்கக்கூடியது. இந்த கண்ணன் அப்படின்னா கர்ணனை குறிக்கக்கூடியது. கனி அப்படின்னா ஜோதிடர் கணிச்சு சொல்கிறாங்களே, எதிர்காலத்தை கணிச்சு சொல்லக்கூடியது கணிப்பு, எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பு, இப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு, கணித்தல் அப்படிங்கிறது கனி. இந்த கனி அப்படிங்கிறது பழம், கனி, கனிந்து பழம் கனிந்து விட்டது அப்படின்னா பழுத்து விட்டது. கன்னி அப்படின்னா திருமணமாகாத பெண்கள், குமரி அப்படின்னு சொல்கிறது கன்னி. இந்த கன்னி அப்படிங்கிறது அரும்பு, பூ, மாலை, மாலையை குறிக்கிறது கன்னி. கன்னியை தமிழ் இலக்கியத்தில் ஒரு இதில் எடுத்திருக்கு. இதோடைய பாடல் வகைகளில் கன்னி அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அரும்பு, மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னி அப்படின்னா மனைவியை குறிக்க வேறொரு சொல்லு தான் பன்னி, மனைவி. இந்த பன்னி அப்படிங்கிறது செய்து. அந்த நீ நினைக்கிற பன்னி வந்து வேற. பன்னின்னா மனைவின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு வந்து அந்த பன்னியோட கம்பேர் பண்ணுறது. அது பன்னி அப்படிங்கிறது பேச்சு வழக்கு. அதனுடைய எழுத்து வழக்கு என்ன அப்படின்னா அது பன்றி, பன்றி. சரிங்களா? எத்தனை பேர் இதன் பிறகு பன்னி அப்படின்னு கூப்பிட போறீங்கன்னு தெரில. ஓகே, பன்னி அப்படின்னா செய்து, பன்னி அப்படின்னா செய்து. சொல்லுவாங்கள்ல, கல்யாணம் பண்ணிக்கோ, பண்ணிக்கோ அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னா கல்யாணம் திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறது தான் அந்த பன்னி, இந்த பன்னி. அடுத்ததாக பானம் அப்படிங்கிறது குடிபானம், குளிர்பானம், பானம் சொல்கிற குளிர்பானமும் குடி பானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த பானம் அப்படின்னா அம்பை குறிக்கக்கூடியது. புனை அப்படின்னா அலங்கரி, புனையா ஓவியம் அப்படின்னா என்ன? புனை ஓவியம் அப்படின்னா அலங்கரித்தல். புனையா ஓவியம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் படிச்சிருப்போம். புனையா ஓவியம் அப்படின்னா புனையா அப்படின்னா என்ன? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எதிர்மறையில் வரக்கூடியது. அப்போ புனையா அப்படின்னா அலங்கரிக்கப்படாத ஓவியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அலங்கரிக்கப்படாத புனை, அலங்கரி, புனையா அலங்கரிக்கப்படாத. இந்த புனை அப்படிங்கிறது தெப்பம் குறிக்கக்கூடியது, பயணம் செய்யக்கூடிய தெப்பம். பனி அப்படின்னா குளிர், பனி, பனிக்காலம், பனிக்காலத்தில் நமக்கு ஏற்ப இருக்கக்கூடியது குளிர். அதுதான் பனி அப்படிங்கிறது. இங்கே குளிர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பனியால் வரக்கூடிய செயலுக்கு தான் குளிர். பனி அப்படிங்கிறது அந்த பனி மேலிருந்து இரவு நேரத்தில் விழக்கூடியது பனி துளியை குறிக்கக்கூடியது பனி. இந்த பனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தொழில், வேலை, பணியிடம் சொல்கிறாங்கல்ல, பணி வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறது, வேலை வாய்ப்பு. அடுத்ததாக பேன் அப்படின்னு சொல்லுவோம். பேன் அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய பேன், தலை பேன். இந்த பேன் அப்படின்னா காப்பாற்று, பேணி காப்பாற்று. பேணி அப்படின்னா ஃபாலோ பண்ணுதல், சொல்கிறத செய்யுது.
வாக்குறுதியை காப்பாற்றுதல். நம்ம அரசியல் கட்சிக்கு போல் சொல்லுவது ஒன்று, செய்யறது ஒன்று. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா சொல்லலாம், மக்கள் எந்த அளவுக்கு ஏமாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். கடந்த காணொலியில் நம்ம சொல்லியிருப்போம். அரசியலும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. காப்பாற்று அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம்? அனைவருக்கும், அனைத்து மகளிருக்கும் வந்து பணம் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும் பணம் தரேன்னு சொல்கிறது. இதை வந்து முன்னாடியே அந்த தகுதியை சொல்லியிருக்கலாம்ல, ஓட்டை வாங்கினதுக்கு பிறகு அந்த வார்த்தையை சொல்கிறது. அதுபோல் கொஞ்சம் அவேராக இருங்க. அரசியல்வாதிகள் தாங்கள் ஜெயிப்பதற்காக ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுப்பானுங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அதை ஏமாந்து நாட்டை இன்னும் கடன்கார நாடாக ஆக்கிக்கிட்டு இருக்கோம். ஓகே, பேன் அப்படின்னா காப்பாற்று, நிறைவேற்று அப்படிங்கிறது. மண் அப்படின்னா அரசன் சொல்லலாம். மண் பாருங்க, என்னடா மண் சோறு மண்ணு போல இருக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னா சார் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது அது வேற. அந்த மண்ணுங்கிறது இந்த பூமி கீழே இருக்கக்கூடிய மண் துகள்கள். அதாவது மண் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறுல நம்ம புவியியலில் படிச்சிருப்போம். அது இந்த மண். இந்த மண் அப்படின்னா என்னன்னு சொல்கிறோன்னா அரசனை குறிக்கக்கூடியது. மன்னன் சொல்கிறோம்ல, மண் நன், மண் அன், மன்னன், அரசன். இந்த மண் பூமியின் மீதுள்ள மண், அந்த மலையினுடைய துகள்கள், மலையெல்லாம் எல்லாம் நொறுங்கி மணலாகி அதுதான் மண்ணாகினது, அதுதான் மண். மனம் அப்படின்னா உள்ளம். மனம் அப்படிங்கிறது உள்ளம். இந்த மனம் அப்படிங்கிறது நறுமணம். நறுமணம், நறுமணம். மனம் அப்படிங்கிறது நல்ல வாசனையை குறிக்கக்கூடியது. வாசனை அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். வாசனையிலேயே நல்ல வாசனை, கெட்ட வாசனை. நாற்றம் அப்படின்னாவே ரெண்டையும் குறிக்கக்கூடியது. அதை பார்த்துக்கோங்க. நாற்றம் அப்படிங்கிறது நல்ல வாசனையும் குறிக்கக்கூடியது, கெட்ட வாசனையும் குறிக்கக்கூடியது. அந்த மனம்தான் வரக்கூடியது. மனை அப்படின்னா வீடு, மனை, காலி மனை சொல்லியிருப்போம். காலி மனை அப்படின்னா வீடு, அந்த மனை அப்படிங்கிறது. அடுத்ததாக இந்த மனை அப்படின்னா உட்காரும், உட்காரும் பலகை, மனை அப்படிங்கிறது. முன்னாடிலாம் உட்கார்றதுக்காக வீட்டில் பாத்திரம் கழுவும்போது முன்னாடிலாம் வெளியில் தானே, அப்போ இது வாஷ் பேஷன்லாம் வெளியில் உட்காந்து பாத்திரம் கழுவும்போது உட்காந்து பாத்திரம் கழுவுவாங்க. அது வந்து சின்ன பலகையால் செஞ்சுருப்பாங்க. அதுதான் மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மனை அப்படிங்கிறது ஒரு பலகை. அது அறிவால் மனை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாருங்கள். அரிய பயன்படக்கூடியது அறிவால் மனை. இந்த மனைங்கிறது இன்னொரு பேர் இருக்காது, எனக்கு திடீர்னு வரல, இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க, முழு பெயர் இருக்குன்னு. மனைங்கிறது அறிவால் மனையை சொல்லக்கூடியது, அதுவும் சிற பொருள் தான் மனை அப்படிங்கிறது. அதில் ஒன்று. இந்த மனை அப்படிங்கிறது உட்கார்றதுக்கு பயன்படுத்தக்கூடியது. வன்மை அப்படின்னா வலிமை அப்படின்னு சொல்கிறது. வலிமை, வன்மை, வலிமை. இந்த வன்மைனா கொடையை குறிக்கக்கூடியது. இந்த கணை அப்படின்னா குரலொலி, மிரட்டுறது, கணச்சி காட்டுறது. என்ன ரொம்ப இருமுறியா உருமுறை அப்படின்னு சொல்கிறாங்களே, இருமுறியான்னு இல்லை உருமுறை, கணை அப்படிங்கிறது. இந்த கணை என்றால் அம்பு.
கான் அப்படின்னா காடு, கான் அப்படின்னா பார்த்தல், கான் அதை காட்சி சொல்கிறோம்ல, காட்சியை கான் கூட்டல் சீன்னு தான் பிரிப்பாங்க. அந்த தான் அதில் வரக்கூடியது தான் அந்த வேர்ச்சொல் தான் கான், பார். குனி அப்படின்னா வளைதல், பெண்டு, குனிஞ்சு எக்ஸசைஸ் பண்ணும்போது இல்லை ஒரு பொருளை எடுக்கும்போது நம்ம குனிஞ்சு தானே எடுக்கிறோம், அந்த குனி. இந்த குனி அப்படிங்கிறது குணத்தை உடையது, குணத்தை உடையது. சோனை அப்படின்னா விடாத அடைமழைன்னு சொல்லுவாங்க, சோனத்தூத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய தாத்தா பாட்டிங்க. அப்படின்னா பெருமழையே பெய்யாது, தூறல் போட்டுக்கிட்டே இருக்கும், வேற நம்ம வெளியில் போய் வேலை செய்ய முடியாது, அதுதான் சோனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோனை அப்படிங்கிறது ஒரு மலை, சோனைன்னா இந்த சோனை ஒரு மலையை குறிக்கக்கூடியது. தனி அப்படின்னா தனிமையான, பெரும்பாலும் அந்த காதலர்கள்லாம் தனிமையை தான் விரும்புவாங்க, பார்த்துறீங்களா? அதுதான் அந்த தனிமை அப்படிங்கிறது. தனி அப்படின்னா தனிமையான. இந்த தனி அப்படின்னா குறை, மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது அப்படிங்கிற வாக்கியம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தணிந்தது அப்படின்னா குறைதல், ரெடியூஸ் இருக்கக்கூடியது. அது எதுவாக இருந்தாலும், ஹீட்டாக இருந்தாலும் குறையிறது, இல்லை வெப்பம் பனி கூலிங்காக இருந்தாலும் குறையிறது, ஏதோ ஒன்று அதோடைய இயல்பு நிலையிலிருந்து குறையக்கூடியது தனிதல். தாகம் தணிஞ்சிருச்சான்னு கேட்பாங்க, தாகம் தணிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்கல்ல, அதுதான் அது. தனி அப்படின்னா என்ன? தாகம் அடங்கிடுச்சா, அது குறைதல், தாகம் குறைஞ்சிடுச்சு. தன்மை அப்படின்னா இயல்பு, அவனுடைய ஒருத்தவங்களுடைய இயல்பு, அவன் அவன் அப்படிதாங்க, அவனுடைய தன்மையே அப்படிதாங்க அப்படின்னு சொல்கிறது இயல்பு. இந்த தன்மை அப்படிங்கிறது குளிர்ச்சி, தன்மை அப்படிங்கிறது குளிர்ச்சி. திண்மை அப்படின்னா தீமை, இந்த திண்மை அப்படின்னா வலிமை, ரொம்ப திடமாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்களே, திண்மையிலிருந்து தான் அந்த திடம் வந்துச்சு. திண்மை, திடம், வலிமை. திணை அப்படின்னா தானிய வகைகளை குறிக்கக்கூடிய திணை. இந்த திணை அப்படிங்கிறது சாதியை குறிக்கக்கூடிய உயர்திணை அகிரிணை அப்படின்னு பிரிக்கிறோம்ல, அதுதான் உயர்திணை அகிரிணை, பிரிவை உட்பிரிவை குறிக்கக்கூடியது. தின் அப்படின்னா தின்னுதல், தின்றான் அப்படிங்கிறவுடைய வேர் சொல் தின், அதை தான் தின்னு அப்படின்னு சொல்கிறோம். இந்த தின் அப்படின்னா வலிய, அதை தான் திண்மைன்னு சொன்னோம்ல, வலிமையுடைய சொல்லு தான், வலிமையுடைய வேர் சொல்லு தான் தின், வலிய. அடுத்ததாக துணி அப்படின்னா வெறுப்பு, துணி அப்படின்னா வெறுப்பு. இந்த துணி அப்படின்னு அடை, அடை, அடைதல், துணிந்தல், துணிந்து செயல்படுதல் அப்படிங்கிறது இன்னொன்று. சாரி, அடை அப்படிங்கிறத விட அது தப்பு, சாரி, ஆடை அப்படின்னு வரணும். இந்த துணி அப்படின்னா ஆடை, சட்டையை குறிக்கக்கூடியது ஆடை.
அடுத்தது துணிச்சல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுன்னு சொல்லணும். துணிச்சல், துணிந்து செயல்படுதல், அது துணி. துணை அப்படின்னா விரைவு, துணை விரைவு. இந்த துணைனா உதவி, துணை ஆட்சியர், துணை வட்டாட்சியர், துணை முதல்வர், துணை தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்களா, அசிஸ்டண்ட், அதான் துணை. அந்த துணை அப்படிங்கிறது விரைவு, விரைந்து செயல்படுது. இந்த துணை அப்படிங்கிறது உதவி அப்படிங்கிறது. நாணம் அப்படின்னா கஸ்தூரியை குறிக்கக்கூடியது நாணம். நாணம் கஸ்தூரி. இந்த நாணம் அப்படின்னா வெட்கப்படுதல். பண்ண அப்படின்னா சொல்ல அப்படின்னு பொருள். இந்த பண்ணன்னா செய்ய, பண்ண. பணிக்க அப்படின்னா நடுங்க, நடுங்குதல். இது என்ன பணிக்கன்னா உத்தரவிட, பணிக்க, பணிந்து செயல்படுகிறேன் அப்படின்னு சொல்கிறது. பணிக்க அப்படின்னா கட்டளையிட்டு மரியாதையுடன் செயல்படுகிறேன். பனை அப்படிங்கிறது ஒரு வகை மரம். இந்த பனை அப்படின்னா பருத்த, பருத்த பனை அப்படிங்கும்போது பெருத்து இருக்கிறது. பருத்த அப்படின்னா பெருசாக இருக்கக்கூடியது பருத்த. வன்மை அப்படின்னா ஆற்றல். இந்த வன்மை அப்படின்னா கொடை. வன்மை ஆற்றல், வன்மை கொடை. வண்ணம் அப்படின்னா மொழி எழுத்து வடிவங்களை தான் வண்ணம் அப்படின்னு சொல்கிறோம். மொழி எழுத்து வடிவம் வண்ணம். இந்த வண்ணம் நிறம், அழகு, இசை, இதனுடைய வகைகளை குறிக்கக்கூடியது தான் இந்த வண்ணம். அப்போ இது வரைக்கும் இந்த நாவுடைய வேறுபாட்டை பார்த்தோம். இது அடுத்ததாக இதில் கம்மியாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த நா, இந்த நா, இதுக்கான வேறுபாட்டை பார்க்க போகிறோம். அந்த நாள், அந்த நாள் அப்படின்னா பாருங்கள், அந்த நாள் நிறைய திடீர்னு என்னால் அந்த எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியல. மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகிறார், கொஞ்சம் அதை பிரித்து போட்டோம் அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகிறார். அதுபோல் நிறைய வார்த்தைகள் நம்ம சொல்லலாம். திடீர்னு எனக்கு இங்கே எக்ஸாம்பிள் சொல்ல முடியல. அதுபோல் இப்போ அந்த வார்த்தைகள் வந்து சேர்ந்து அந்தமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமான் அப்படின்னா அந்த மானை அது சேர்ந்து வரும், தனி பிரித்து வரும்பொழுது ஒரு மானை குறிக்கும். அதே சேர்ந்து வரும்போது அந்தமான் நம்மளுடைய தீவு பகுதியை குறிக்கும். அந்தமான் நிக்கோபர் தீவு இருக்குல்ல, அதை குறிக்கும். அதுபோல் வார்த்தைகள் சேர்ந்தும் பிரிந்தும் வரும்பொழுது அந்த இது மீனிங் மாறும். இப்போ அதுதான் இது. அந்த நாள் அப்படின்னா வேற ஒரு நாள், ஏதோ ஒரு நாளை குறிக்கக்கூடியது அந்த நாள் அப்படிங்கிறது. அதே அந்த அடுத்தது பாருங்க, இந்த நா மாறும்பொழுது என்ன அந்நாள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது அந்த பெண்மணியை, ஒரு பெண்மணியை குறிக்கும். அடுத்ததாக இந்நாள், எதுவும் இப்போ இது வந்து அந்நாள்னு சொல்கிறது போல் இது அந்த அந்த வராமல் அந்தாள், அந்நாள் அப்படின்னு கூட வரலாம். அந்நாள் அப்படி வராது, பட் இதுதான் பொருள் இது. ஆனால் அந்நாள்னு சேர்ந்து வரும்.
இந்நாள் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்நாள் அப்படின்னா இந்த நாள். இதே இந்நாள் அப்படின்னா இத்தகையவள், இவை இப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு மென்ஷன் பண்ணுறது இந்நாள். எந்நாள் அப்படின்னா எந்த நாள் அப்படின்னு கேள்வியாக கேட்கக்கூடியது. என்னால், என்னால் அவன் வருவானோ அப்படின்னா எந்த நாள் வருவானோ அப்படிங்கிறது. இதே என்னால் அப்படின்னு வந்துச்சுன்னா என்னால் செய்யப்பட்டது, அந்த வேலை என்னால் செய்யப்பட்டது அப்படின்னா மைசெல்ஃப், என்னால் தான், இண்டிவிஜுவலாக நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. என் நாடு அப்படின்னா எந்த நாடு. இப்போ இது எல்லாமே வினாவில் அந்த, இந்த, எந்த, உந்த படிச்சிருந்தல்ல, அதுதான். எந்த நாடு அப்படின்னா ஏதோ ஒரு நாடை குறிக்கக்கூடியது. என் நாடு, என் நாடு அப்படின்னா எனது நாட்டை குறிக்கக்கூடியது. எந்த, எங்கேயோ ஏதோ ஒரு நாடு அப்படின்னு சொல்கிறோம். என் நாடு அப்படின்னா இது எனது நாடு. எப்பொருள், என் பொருள், யாருடைய பொருளோ இது என்னுடைய பொருள் சொல்கிறது போல். என் நிலை அப்படின்னா எந்த நிலையில் இருக்கிறான்னு தெரியாது. இதே என் நிலை அப்படின்னா எனது நிலை, இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இல்லை சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறக்கூடியது எனது நிலையை தான் என் நிலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது முன்னாள் அப்படின்னா முன்னாள், 3 நாள்கள். முன்னாளை பிரித்து எழுதணும்னா 3 கூட்டல் நாள், அதுதான் நாட்கள், முன்னாட்கள், முன்னாள் அப்படிங்கிறது 3 நாளை குறிக்கும். இதே முன்னாள் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது. முன்னாள் அப்படின்னா முன்னாடி ஏதோ ஒரு காலம். இது எக்ஸாக்டாக 3 நாளை குறிக்கக்கூடியது. இது முன்னாடி ஏதோ ஒரு நாள். முன்னாள்னா இந்த நாளை, அதாவது கடந்த காலத்தை குறிக்கக்கூடியது முன்னாள் அப்படிங்கிறது. அடுத்ததாக 300. 300 அப்படின்னா 300. இப்படி பாருங்க, 3ன்னு வருதுல்ல இங்கே, அதே போல் 3 3 அப்படிங்கிறது 300, 300. 300 அப்படின்னா முன்பு கூட்டல் 100. முன்பு 100 இருந்தது, 300 அப்படின்னு சொல்கிறது. நன்னூல் அப்படின்னா நமது நூல், நம்மளுடைய நூட்கள், இதுதான் நன்னூல் அப்படின்னு சொல்கிறோம். இதே நன்னூல் அப்படின்னா நல்ல நூலை குறிக்கக்கூடியது. நன்னூல் நம்ம இலக்கண இதில் இருக்குல்ல, நன்னூல் நூல் இலக்கியத்தில் அந்த இருக்கு சொல்லக்கூடியது நன்னூல் அப்படின்னா அதே பெயர் நல்ல நூலை அழைக்கக்கூடியது நன்னூல். அடுத்தது இந்த பாருங்க, தேநீர் அப்படின்னா தேநீர் அப்படின்னு நம்ம டீ குடிக்கக்கூடியது. இது டீ கடைக்கு பார்த்தீங்கன்னா தேநீர் கடைன்னு இருக்கும். நான் இப்போல்லாம் தமிழ் மொழியில் போர்டு வச்சுருந்தாவே நிறைய பேர் பயப்படுறாங்க. என்னோட அனுபவத்தில் பேருந்து நிலையம் எங்கே இருக்குன்னு ஒருத்தர் போய் கேட்டோம்னா அப்படியே அலங்குறாரு, ஐயோ அப்படிலாம் நம்ம ஊரில் எதுவும் இல்லைங்களே, நீங்கள் அங்கே புதுசாக வந்து கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. பேருந்து நிலையம்னா என்னன்னு தெரியல, பஸ் ஸ்டாண்டுன்னா அதுதான் இந்த இருக்குது பாருங்க அப்படிங்கிறாங்க. அதே போல் ரயில்வே ஸ்டேஷன் சொன்னால் புரியுது, ரயில்வே ஸ்டேஷன் சொன்னால். மற்ற அதுக்கான தமிழில் கேட்குறோம் அப்படின்னா புரியல, அதுபோல் போய்கிட்டு இருக்கோம் நாம். சரி, ஓகே. தேநீர் அப்படின்னா டீ, அதுதான் தேநீர் அப்படிங்கிறது டீ குடிப்பது. இந்த தேநீர் அப்படின்னா தேன் கலந்த நீர், தேனை மிக்ஸ் பண்ணி குடிக்கக்கூடியது தான் இந்த தேநீர் அப்படிங்கிறது. இப்போ நாம் ரகர ரகர டகர நகரன் எல்லா இதையும் பார்த்துட்டோம். குறில் நெடில் அப்படின்ட்டு அதனுடைய உட்பிரிவுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் இனவெழுத்துக்கள் அறிதல் அப்படிங்கிற தலைப்பை நம்ம அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.